Hi friends, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏபிசி மால்ட் நம்ம எப்படி வீட்டில் ஈஸியாக எப்படி செய்யுதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து அதிகப்படியான சத்து இருக்குது. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஏபிசி மால்ட் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். முக்கால் கிலோ அளவுக்கு கேரட், ஆப்பிள், பீட்ரூட் வந்து எடுத்திருக்கோம். முக்கால் கிலோ அளவுக்கு நாங்கள் நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கேரட், ஆப்பிள், பீட்ரூட் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கணும். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இருபத்தஞ்சி கிராம் பாதாம், முந்திரி, ஒரு பத்து ஏலக்காய் எடுத்திருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த கேரட், ஆப்பிள், பீட்ரூட் இது மூணுத்தையுமே நாங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த தோலை வந்து சீவிக்கலாம். பாருங்கள், இது செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தோல் வந்து சீவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த பீட்ரூட்டை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பீட்ரூட்டை வந்து துருவி எடுத்தாச்சு. இதே மாதிரி நம்ம தோல் சீவி வச்சுருக்க கேரட்டையும் நல்லா துருவி எடுத்துடலாம். இப்போ நம்ம கேரட்டையும் துருவி எடுத்தாச்சு. நம்ம தோல் சீவி வச்சுருக்க ஆப்பிளை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆப்பிளை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இது மூணுத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது மூணுத்தையுமே நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம அதிகப்படியான தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சாலே போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கோம். இந்த கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாதாம், முந்திரி, பத்து ஏலக்காவையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றாமல் லைட்டாக நம்ம ட்ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ட்ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றாமல் ட்ரை பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயிலேயே நம்ம கேரட், ஆப்பிள், பீட்ரூட் இது மூணுத்தையும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலரிட்டே இருப்போம். நீங்கள் நாங்கள் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம நம்ம வந்து இதை வந்து இரும்பு கடாயில் செய்கிறதுனால நமக்கு அயன் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதே சமயம் இது செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே easy friends. A for apple, B for beetroot, C for carrot இது மூணுமே சேர்ந்ததா ஃப்ரெண்ட்ஸ் ஏபிசி மால்ட். இப்போ லைட்டாக திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை நம்ம இதில் சேர்த்துப்போம். இப்போ சேர்த்து நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை வந்து நல்லா கலரி விட்டாச்சு. நாட்டு சக்கரை வந்து லைட்டாக மெல்ட் ஆகிருக்கிறதுனால இந்த மாதிரி நமக்கு இருக்குது. இது போக போக நல்லா திக்காகும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பாருங்கள் கொதிக்குது. இது வந்து மேலே தெறிக்குன்றதுக்காக நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மூடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணி கலரி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், மூடியில் எந்த அளவுக்கு தெரிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நம்ம நடுவில் இந்த மாதிரி கோடு போட்டும் போது இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க நட்ஸ் பவுடரை நம்ம இதில் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கலரியாச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம இதை ஃபேன் காற்றுலேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும். நம்ம இந்த மாதிரி கைவிடாமல் கலரிட்டே இருக்கும் போது இது நல்லா பவுடர் பதத்துக்கு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பவுடர் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கு இல்லையா, அது போகிறதுக்கு வந்து நம்ம மிக்சியில் இதை போட்டு ஒரு பல்ஸ் நம்ம ரிவர்ஸில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் இந்த பவுடரை நம்ம போட்டுடலாம். இது வந்து ஒரு பல்ஸ் மட்டும் அரைச்சி எடுத்தாலே போதும். ஏன்னா நம்ம இதில் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறனால மெல்ட் ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது நீங்கள் இப்படியேவும் விட்டுறலாம். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி சலிச்சு கூட எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் சலிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு சல்லாடையில் நீங்கள் வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சலிக்கும் போது இந்த மாதிரி நைஸாக பவுடர் மாதிரி வரும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஏபிசி மால்ட்டை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம ஏபிசி மால்ட்டை போட்டுடலாம். காலையில் எழுந்த உடனே பாலில் ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு குழந்தைங்களுக்கு மிக்ஸ் பண்ணி தருவீங்க இல்லையா, அது அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி ஏபிசி மால்ட்டை மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லது. இப்போ இந்த மாதிரி ஒரு கிளாஸில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஏபிசி மால்ட்டை போட்டுடலாம். இப்போ நம்ம இதில் சூடான பாலை ஊற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து சர்க்கரை போட தேவையில்லை, ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரையே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம இதில் சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. நீங்கள் வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்க மாட்டீங்கன்னா நீங்கள் இதை இந்த மால்ட்டை நீங்கள் சுடு தண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை குடிக்கலாம். உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சத்து வாய்ந்ததும் கூட.
நீங்கள் இந்த ஏபிசி மால்ட்டை வந்து குடிக்கிறதுனால ஹீமோக்ளோபின் அளவு கம்மியாக இருக்கவங்க இதை குடிச்சிங்கன்னா ரொம்பவே சத்து அதிகமாக ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின்னுக்கும் கண்ணுக்கும் இது ரொம்பவே நல்லது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye, thanks for வாட்சிங்.